விளைவிச்சே ஆகணும்.
ம்.
அதோட விதி அது ஓங்காரத்தோட கூடியே தீரணும் விதி.
ம். ஸ்தூலம் வந்து ஓங்காரத்தோட கூடியே தேடணும். ம். ம்.
ஆமா, உடம்பு பிறப்பெடுத்தே தீரணும்.
ம். சரி.
இது உடம்புக்கு உண்டான விதி. உடம்பு பிறப்பெடுத்தே தீரணும்.
ஓகே.
அதாவது இன்னொரு பிறப்பெடுத்தல்னா அந்த பிள்ளை வைக்கிறதும் சரி, பயிர்களை விளைவிக்கிறதும் சரி, பண்பாண்டமா மாறிக்கிறது, உலோகங்களா இது எல்லாமே அதுக்குள்ள அடங்கும் அந்த வார்த்தைக்குள்ள.
ஓகே. ம். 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 சரி.
படைத்தலுக்கு உட்படும், மறுபடி மறுபடி பிறப்புக்கு உட்படும் ஸ்தூலம்.
ம். ம்.
ஸ்தூலத்தை சுண்ணம் உடம்புல வச்சிருக்க வரைக்கும், அதாவது இந்த ஸ்தூல பொருளை உடம்புல வச்சிருக்க வரைக்கும் ஓங்காரம் அதோட கூடியே தீரும்.
ம். ம். ம்.
அதாவது அது விருப்பப்பட்ட போது பிடிக்கும், நினைச்சா கூடிரும்.
ஓகே.
நம்ம தடுக்க முடியாது. ஏன்னா சுண்ணத்துக்கு அறிவு கிடையாது, சக்தியும் கிடையாது.
ஓகே. ம். ம்.
மாயாவுக்கு ஜடம் தானே, அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது, தடுக்க முடியாது.
ஓகே சாமி. ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
நீ பிறப்புக்கு உட்படணும் போ அப்படின்னு சொல்லி ஓங்காரத்துக்கு தள்ளுதுன்னு வச்சுக்கோங்க, மாட்டேன்னு சொல்ல முடியாது.
ம். ஆ. கண்டிப்பா. ஆ.
அப்ப அங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆகும்.
ஆ.
ஆனா இந்த ஸ்தூலத்தை விட்டுட்டு காரணத்துக்கு போயிட்டா மறுபடியும் பிறப்பெடுக்க தேவையில்லை.
ம். ம். ம்.
அது பெரிய வரம்.
ம்.
ஸ்தூலம் பிறந்து பிறந்து இறக்கும் மறுபடியும், இது மாற்றவே முடியாது, இந்த விதியும் மாற்ற முடியாது.
ம். ம்.
சுண்ணம் திரும்ப திரும்ப சுழற்சிக்கு உட்படும், பிறந்து பிறந்து இறக்கும். மாயா திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதனுடைய இயல்பு. நீங்க அதை புடிச்சுக்கிட்டீங்கன்னா ஆன்மாவும் சேர்ந்து அதனோட சேர்ந்து பிறப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
Okay okay ஓகே.
ஸ்தூலத்தை புடிச்சுக்கிட்டா நீங்க உடம்பையும் சேர்த்து கதிக்கு கொண்டு போகணும்னு நினைச்சா சிக்கிக்குவோம்.
சிக்கி.
அது என்னமோ ஆகட்டும்னு இருந்தா பரவாயில்ல.
ஓகே ஓகே, புரியுது சார்.
இந்த சுண்ணம்னு ஒரு பார்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ஒரு கிரகம் காணாம போயிடும், கொஞ்சம் ஒரு கிரகம் காணாம போயிடும். சுண்ணம்னா கையளவுன்னு நினைச்சுக்காதீங்க,
ஆ.
அளவிடவே முடியாது, அவ்வளவு இருக்கு சுண்ணம்,
ஆ. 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 ஆ.
அளவிடவே முடியாது. மாயா அவ்வளவு பெருசு.
ஓ மாய.
அதாவது மூல பிரகிருதி வந்து அவ்வளவு பெருசு.
ஓகே ஓகே ஓகே. ம். மூல பிரகிருதி. ஆ.
கொஞ்சம் நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் தான் இருக்குது.
ஓகே. புரியுது சார், புரியுது சார். ஆ.
அது திரண்டு வந்து என்னமோ அது அளவிட முடியாது, அவ்வளவு பெருசு. பிரபஞ்சம் அவ்வளவு பெருசு,
ம். ஆ. ஃபுல்லா மாயா இருக்குது அப்போ கூடயே.
அவ்வளவு பெருசு. அத்தனை மாயா. ஆமா, எண்ண முடியாத அளவுக்கு மாயா இருக்கு. நீங்க என்னமோ ஒரு கையளவுன்னு நினைச்சுக்காதீங்க,
புரியுது சார், புரியுது. ஆ.
அளவிட முடியாத அளவுக்கு மொத்தத்துல இன்ஃபினிட்டியா இருக்கு.
அதான் அனாதின்ற நிலையில இருக்கு.
அதனாலதான் அது அனாதின்னு ஏன் சொல்றோம்னா அது எண்ணவும் முடியாது, முடிவு என்னன்னா முடிவு இல்லை.
ஓகே ஓகே. என்ன நாடு. ம். ம்.
ஒன்னு ரெண்டுன்னு சொல்றதுக்கு முடிவே இல்லை. அதுக்கு
ம்.
அவ்வளவு குவான்டிட்டி இருக்கு அதுல.
Okay okay.
நம்ம சுண்ணம்னா என்னமோ ஏதோ ஒரு சிலாசரத்தை எடுத்து சுண்ணம் பண்றோம், அது கடைசியில வந்து 1 கிலோ எடுத்தோம்னா 400 கிராம் சுண்ணம் கிடைக்கும்
ம்.
அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
ம்.
400 கிராம் இல்ல, இது பல பில்லியன் ட்ரில்லியன் டன் கணக்குல இருக்கும். அது அவ்வளவு இருக்கு மூலம் மாயா அவ்வளவு இருக்கு.
புரியுது சார். ம்.
ஓகே.
இந்த மாயாவை ஆன்மா பத்திட்டு இருக்க வரைக்கும் பிறப்பு எடுத்தேதான் ஆகணும். ஏன்னா அந்த maya படைப்புக்கு ஆதாரம், மறுபிறப்புக்கு ஆதாரம்.
ம்.
ஒரு பூமியிலிருந்து இன்னொன்னு உருவாக்கணும், அப்பதான் ஆன்மாக்கள் கடை தேற முடியும்.
ம். சரி சரி.
இப்ப ஸ்தூலத்தை புடிச்சுக்கிட்டா மாட்டிக்கும்.
ம். Okay okay.
ஒரு 4 பேர் வந்து
Okay sir. ம்.
துறவிட்டு போனாங்களாம்.
சரிங்க.
என்ன ரமணாசிரமம் அதுல வரும், அதுல நடந்த சம்பவம் அது ஒண்ணு.
ம். ம். ம்.
அதுக்கு பக்கத்துல வந்து ஒருத்தர் குடியிருந்தாரு அண்ணாமலையில.
ஓகே. ம்.
இவங்க ரமணரை பார்க்க வந்துட்டு அவரையும் போய் பார்க்கறாங்க வெளிநாட்டுக்காரவங்க.
ம். ம்.
அவர் ஒரே வாக்கியத்தை 4 தடவை திரும்ப திரும்ப சொன்னாராம்.
ஓகே.
ஒரு வேதியன், அதாவது ஒரு பிராமணன் மாமிசத்தை எப்படி பார்ப்பானோ அப்படி இந்த தேகத்தை பார்க்கணும்
ம். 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 ஓ! சரி சரி.
அப்படின்னு சொல்லி திரும்ப 4 தடவை சொன்னாராம்.
ம்.
ஏன்னா அது பிறப்புக்கு உட்பட்டே ஆகும். இதை வச்சுட்டு இந்த உடம்ப என்னவோ மாத்தி கொண்டு போய் இப்படி போனீங்கன்னா இது பெரிய maya.
ம்.
இது
ம்.
சித்தமா இருக்க ரொம்ப பெரிய maya
ம். ஆமா. ம். மாத்திடணும்னு நினைக்கிறேன் அந்த விஷயம். ம்.
மாத்துன்னு நினைக்கிறது. ஆனா அது நிறைய அறிவை கொடுக்கும், படைப்பு தெரிய வரும்.
ம். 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 ம்.
இந்த அறிவினுடைய மயக்கம் வந்து சித்த மார்க்கத்தை ரொம்ப அப்படியே பிடிச்சுக்கும்.
சரி. புடிச்சுக்கணும்.
ம்.
Okay sir.